அனைவருக்கு வணக்கம் சற்று முன் முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்கள் வேலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும் என்பதை தற்போது பார்க்கலாம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க கிளிப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிப் பண்ணிக்கோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் தொடர்ந்து வெயிலின் தாக்கம் அதிகரித்து கொண்டு வரும் நிலையில் இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வெப்பநிலை நூற்றி நான்கு முதல் நூற்றி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் கன்னியாகுமரி நெல்லை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வம் அறிவிக்கப்படும் குறிப்பாக தமிழகத்தில் பகல் நேரங்களில் வேலின் தாக்கம் இரண்டு முதல் ஐந்து இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் தமிழ்நாட்டை பொறுத்தவரை எங்கெல்லாம் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் வெப்பம் பதிவாகியுள்ளது வேலூர் திருப்பத்தூரில் நூத்தி ஆறு டிகிரி அளவுக்கு வேலின் தாக்கம் பதிவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை தஞ்சாவூர் மற்றும் கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் நாமக்கல் கரூர் ஈரோடு நீலகிரி கோவை திருப்பூர் திருச்சி அரியலூர் பெரம்பலூர் சிவகங்கை விருதுநகர் தேனி திண்டுக்கல் மதுரை தென்காசி உள்ளிட்ட இருபத்தி நாலுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இரண்டு முதல் நான்கு டிகிரி செலவிற்கு வெப்பம் பதிவாகுமென அறிவிக்கப்பட்டனர் அதே வேளையில் வெயிலின் தாக்கம் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கூடுதலாக இருக்கக்கூடும் என்பதால் மக்கள் அத்தியாவசிய தேவலுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பெய்து வந்தாலும் பல்வேறு மாவட்டங்கள் வறண்ட வானிலே காணப்படும் அறிவிக்கப்பட்டனர் அடுத்த மூன்று நாட்கள் தமிழகத்தில் இரண்டு முதல் நான்கு அளவிற்கு வெப்பம் கூடுதலாக பதிவாகும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்